அம்மன் திருக்கல்யாண அன்னதான அறக்கட்டளையின் சார்பாக நடத்தப்படுகின்ற இந்த திருத்தேர் வெள்ளோட்டத்தை பற்றி தற்போது அருள்மிகு மாசாணியம்மன் திருக்கோயிலினுடைய தலைமை அர்ச்சகரும் எங்களுடைய அறக்கட்டளையினுடைய நிர்வாகியுமான தில்லை மருதவாணன் அவர்கள் தற்போது பேசுவார்.
ஐயா வணக்கம். அருள்மிகு மாரியம்மன் திருக்கோயில் திருக்கல்யாண அறக்கட்டளை சார்பில் புதிய தேர் வெள்ளோட்டம் முடிந்து இப்பொழுது நகர ஊர்வலம் வந்து இனிதாக நிறைவேற்றது. அதன் முன்னிட்டு சந்தாதாரர்களுக்கும் பக்தகோடி அனைவர்களுக்கும் மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
ஆனைமலை அருள்மிகு அம்மன் திருக்கல்யாண அன்னதான அறக்கட்டளையின் சார்பாகவும் அருள்மிகு மாரியம்மன் திருக்கோவிலினுடைய திருவிழாவினை முன்னிட்டும் அன்னதான அறக்கட்டளையின் சார்பாக இன்று சித்திரத்தேர் ஊர்வலம் இனிதே சிறப்பாக நடைபெற்று முடிந்துள்ளது. இந்த அன்னதான குழு சித்திரத்தேரினுடைய ஊர்வலம் பற்றியும் இந்த திருக்கோயிலினுடைய வரலாறு பற்றியும் இப்பொழுது எங்களது கௌரவ தலைவர் டாக்டர் வி சுப்பிரமணியம் ஐயா அவர்கள் கூறுவார்கள்.
எல்லோருக்கும் வணக்கம். இந்த ஆனை மேலே எழுந்திருக்கக்கூடிய அருள்மிகு மாரியம்மன் அவர் பல ஆண்டுகளுக்கு முன்னாலே இருந்து இந்த நிறைய தலைக்கட்டுகளை அவங்க பார்த்துருக்குறாங்க. இதில் ரெண்டாயிரத்தி மூணுலே வந்து கும்பாபிஷேகம் செய்து இப்பொழுது மீண்டும் அதற்கான ஏற்பாடுகளை திருப்பி கும்பாபிஷேகத்துக்கான ஏற்பாடுகளை நாங்கள் செஞ்சு கொண்டிருக்கிறோம். அதே சமயம் இந்த அன்னதான குழுவானது கடந்த இருபத்தி நான்கு வருடங்களாக தொடர்ந்து அயராது தங்களுடைய பணியில் எந்த தொய்வுமின்றி ஒவ்வொரு தடவையும் குறைந்தது ஐந்தாயிரத்துலேருந்து எட்டாயிரம் பேர்த்துக்கு மேலே அன்னதானங்களை அந்த த திருக்கல்யாண நாளில் செ செஞ்சிட்ருக்கிறாங்க. அது ரொம்ப பாராட்டக்கூடியது. அதில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் வந்து ரொம்ப துடிப்புடனும் விவேகத்துடனும் வேகமாகவும் செய்யக்கூடிய ஒரு இளைஞரான இளைஞர்கள இளைஞர்கள் அவர்கள் என்னுடைய வாழ்த்துக்கள். அதே சமயம் இந்த திருத்தேர் பணிக்காக அவர்கள் வந்து இந்த அன்னதானத்திலிருந்து மிச்ச மீதி செய்யப்பட்ட அந்த அமர்வு தொகையெல்லாம் சேர்த்து இந்த வருடம் சுமார் பனிரெண்டு லட்சம் ரூபாய் பெருமானமுள்ள திருத்தேரை அவர்கள் இந்த மாரியம்மனுக்காக அர்ப்பணித்திருக்கிறார்கள். அந்த திருத்தேர் வந்து இன்று வந்து முதல் தடவையாக இந்த அன்னதான குழுவும் ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் இங்கே வந்து ஊர்வலம் வந்து நாங்கள் எங்களுடைய பணியை நிறைவு செய்து அம்மனுக்கு எ எங்களுடைய இதையே அதாவது வந்து சமர்ப்பிக்கிறதுக்காக எல்லோரும் இங்கே கூடியிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.